இன்று உன் அப்பன் சொன்ன வார்த்தையை கேட்டு மூன்றில் ஒரு கதவை நீ தொட்டாய் அல்லவா? தொடுவதற்கு முன்னால் என் பிள்ளை என்ன நினைத்தது என்று உன் அப்பன் சொல்லவா? என் குழந்தையே, அப்பன் என்ன நம்மோடு விளையாடி கொண்டிருக்கின்றாரா? நாம் படுகின்ற கஷ்டங்களில் இங்கு எத்தனை எத்தனையோ இருக்கும் பொழுது எதையும் இல்லாமல் இப்படி விளையாட்டுத்தனமாக விளையாடுகின்றாரே என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? இருந்தாலும் பரவாயில்லை, கேட்டு விடுவோம். நன்றாக உணர்ந்தவர் இந்த அப்பன். நீ மனதில் நினைப்பதை அணு அணுவாக புரிந்து வைத்திருப்பவன் உன் அப்பன். அதனால் நான் சொல்ல வந்த விஷயத்தை புரிந்து கொண்டு அதன் பிறகு இது எதனால் உனக்கு சொல்லப்பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்வது. ஒன்று, இரண்டு, மூன்று என்று மூன்று கதவுகள் நான் உன் முன்னால் வைத்திருக்கின்றேன். இந்த கதவுகளில் நீ எந்த கதவை தொட்டாயோ, அதாவது எந்த எண்ணத்தை தொட்டாயோ, அந்த கதவை திறந்து அதற்குள் என்ன இருக்கின்றதோ அது உன் வாழ்க்கையாக நான் மாற்றிக் கொடுப்பேன் என்பதுதான் உண்மை. இப்படியானால் நிச்சயமாக மூன்று கதவிற்கு பின்னாலும் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் தான் மறைந்திருக்கும். ஆனால் அது என்னவென்று தெரிந்தால் உனக்கு சந்தோஷமாக இருக்கும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் மிகவும் அவசியமாக இருக்கக்கூடிய மூன்று விஷயங்களை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதனால் என் குழந்தையே, அதனை நீ என்னவென்று என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இத்தனை காலமும் நான் உன் முன்னால் வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. அதனை நீ நம்பியது உண்மைதானே. அதுபோல இன்று இந்த பதிலை நீ இப்பொழுது உன் முன்னால் கொண்டு வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. இதில் இந்த அப்பனுடைய அன்பும் அடங்கி இருக்கின்றது. இந்த அப்பன் உன் வாழ்க்கையை பற்றிய என்னென்ன சிந்தனைகளை வைத்திருக்கிறேன் என்பதனை உன் முன்னால் எடுத்து சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் எதிர்பார்த்து என் பிள்ளை வாழ்ந்தது கிடையாது. தன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை, மற்றவர்களின் முன்னிலையில் தவறு செய்யாமலேயே தண்டனையை ஏற்றுக்கொள்கின்ற குழந்தை, என் குழந்தை. ஏனென்றால் எதற்காக அவர்களிடம் நாம் போராட வேண்டும்? அப்படி போராடினாலும் இன்னொருவருக்கு இந்த தண்டனை கிடைக்கத்தான் போகின்றது. அதை நாமே ஏற்றுக்கொண்டு சென்று விடுவோம் என்று நினைக்கின்ற குழந்தை. காலம் இப்பொழுது எல்லாம் அப்படி அல்ல. காலம் மாறிவிட்டது. எப்பொழுதும் அடுத்தவர்களை மாட்டிவிடலாம் என்பது போன்ற சிந்தனைகள்தான் எல்லோருக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. நீ சரியாக உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அப்பன் தொட சொன்னவுடன் என்னை மதித்து நீ தொட்டாய் அல்லவா என் குழந்தையே? உனக்கு பொன்னையும் பொருளையும் நான் அள்ளி வைத்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நீ ஆசை கொண்டாயோ அதையெல்லாம் கிடைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. அப்படியானால் முதலாவது கதவை தொட்ட பிள்ளை சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க ஆரம்பித்து விட்டாய். இதே இரண்டாவது நமக்கு இருந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் நம்மை யாரும் தாழ்த்திவிட மாட்டார்கள். கழுத்தில் என்ன இருக்கிறது என்பதை பார்த்துதானே இந்த உலகம் இப்பொழுது பழகிக்கொண்டு இருக்கிறது. இன்னொருவரிடம் பேசுகின்றது. கழுத்தில் எவ்வளவு நகை அணிந்து இருக்கின்றார்கள் என்பதை பார்த்துதான் ஒருவரை மதிக்கவே செய்கின்றது. இந்த அளவிற்கு மோசமான நிலையில் இருப்பதனால் என் குழந்தைக்கு இதை கண்டதும் பெருமகிழ்ச்சி. உடனே நகையும் பொருளும் அள்ளி குவித்து கிடக்குமா நம் வீட்டில் என்று எண்ணம் கூட. என் குழந்தையே, இவையெல்லாம் உனக்கு கிடைப்பதற்கு சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால் அதனை நீ செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் அப்பன் என்று கேட்கின்றாய். உனக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? இது போன்ற ஒரு சில நாட்களுக்கு முன்பாக என் குழந்தை ஒன்றிற்கு நான் வாக்கு கொடுத்து உனக்கு பணம் சேரும் நகை சேரும் என்ற உடனே அந்த குழந்தை என்ன செய்தது தெரியுமா? இப்பொழுது அப்பன் ஒரு மூலையில் இருக்கவில்லை, எதிர்பார்த்து நிற்கவில்லை. அப்பன் சொல்லிவிட்டார் என அவருடைய தொழிலில் முன்னேற தொடங்குகிறார். அவருடைய தொழிலை அவர் ஆர்வமாகவும் உத்வேகத்துடனும் செயல்பட்டு பின்பு அந்த குழந்தை உடனோ பொன்னையோ பொருளையோ நகையோ சேமித்து வைக்கவில்லை.
அதற்கு ஒருவர் சொல்லி கொடுத்தபடி நகை கடையில் நகை சேமிப்பு என்ற ஒன்று இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கட்டி அதில் முதலீடு செய்து அதில் நகையை சேமிக்க தொடங்கியது. அந்த பிள்ளை அதை இந்த அப்பன் சொன்ன வார்த்தை நிறைவேறியது என ஓடோடி வந்து நன்றி சொல்லியது. நகை சேமிப்பு பற்றி எல்லாம் அப்பன் சொல்கின்றாரா என்று நினைக்கின்றாயா? கூரை பிடித்து கொண்டு எல்லாம் கொட்டிவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது அப்படியல்ல. கொடுக்க கொடுக்கத்தான் சேமித்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அப்பன் ஒரே அடியாக கொடுப்பதில்லை. அப்படி கொடுத்தாலும் அதனை உடனடியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவதில்லை. நீதான் உன்னுடைய கைகளை நிரப்பிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இரண்டாவது கதவை தொட்ட என் பிள்ளைக்கு என்ன இருக்கிறது? அங்கு இந்த அப்பன் என்ன வைத்து காத்து கொண்டிருந்தார் என்று என் பிள்ளை யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இரண்டாவது கதவை தொட்ட என் பிள்ளைக்கு பணத்தை கட்டு கட்டாக இந்த அப்பன் அள்ளி வைத்திருக்கின்றேன். பணம் பெருக போகின்றது. நீ உன்னிடத்தில் இருப்பதை இரட்டிப்பாக வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஏற்கனவே சொன்னது போல உன்னுடைய முயற்சி கைமேல் பலன் கொடுக்கப் போகின்றது. இது நடக்குமா நடக்காதா என்று புலம்பி தவித்த விஷயத்தை நீ முன்னெடுத்து சென்றாய். ஆனால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்கள் என் பிள்ளை மனதை நிச்சயமாக நல்லபடியான சிந்தனைக்கு ஆளாக்க வேண்டும். காரணமில்லாமல் நான் உன் முன்னால் வரவில்லை என்பதை புரிந்து கொண்டாய் அல்லவா? பணம் வருகின்ற வழியை நான் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். அதை எப்படி அந்த பணத்தை பெற வேண்டும் என்பது உன்னுடைய உழைப்பிலும் உன்னுடைய முயற்சியிலும் தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரி, பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தாயிற்று. பணத்தை காட்டி காட்ட இப்பொழுது அடுத்த மூன்றாவது கதவை தொட்ட என் பிள்ளைக்கு இந்த அப்பன் வைத்திருக்கிறது என்ன என்றால், இப்பொழுது என் குழந்தை, அப்பன் உனக்கு பத்து வினாடி நேரம் கொடுக்கின்றேன். இந்த அப்பனின் மனதை புரிந்த பிள்ளை நிச்சயமாக அதை யார் என்று அதில் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்று கண்டுபிடித்து விடுவார்கள். என் குழந்தையே, மனதில் என்ன எண்ணம் ஓடியது? அமைதியாக இருந்தாயே, அப்பன் உனக்கு என்ன எண்ணம் வந்தது? என் குழந்தையே, மூன்றாவது கதவை தொட்ட என் பிள்ளைக்கு அங்கே கிடைப்பது இந்த அப்பனுடைய அன்பு. என் தங்கமே, இப்பொழுது என் பிள்ளை ஒரு சந்தோஷம் வந்து விட்டது. அப்பா, நீ நினைத்தாய் நான் பொன்னுக்கும் பொருளுக்கும் பணத்திற்கும் ஆசைப்படவில்லை என்று. உன்னுடைய அன்பை விடவா எனக்கு பெரிது? உன் அன்பு எனக்கு போதும். நான் தெரியாமல் அல்லவா ஒன்றாவது என்னை தொட்டு விட்டேன் என்று சில குழந்தைகள், இரண்டாவதை தொட்டு விட்டேன் என்று சில குழந்தைகள் சொல்லி புலம்புகின்றார்கள். என் குழந்தையே, என்ன தெரியுமா? ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் இந்த பொன் வருகின்ற வழியும் பணம் வருகின்ற வழியும் அவர்களுக்கு நிச்சயமாக தெரிந்து வந்துவிடும். அதனால் மூன்றாவது கதவை தொட்டவர்களுக்கு மட்டும்தான் இந்த அப்பன் அன்பு கிடைக்கிறது என்பது கிடையாது. மற்ற எந்த கதவுகளை நீ தொட்டிருந்தாலும் இந்த அப்பனுடைய அன்பினால்தான் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து நான் உனக்கு எடுத்து சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னை நான் உற்சாகப்படுத்துகின்றேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை நான் உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். நீ யோசித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படி நடக்கும் என்று நான் உனக்கு தெரிவித்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நான் நினைக்கின்றேன், உன்னோடு நான் இருக்கின்றேன். இந்த நொடிகளில் உனக்கு இந்த வாழ்க்கை இனியும் மிக பெரிய நம்பிக்கைகளை கொடுக்கப் போகின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொன்ன வார்த்தைகளில் என் பிள்ளை நம்பிக்கை இருக்கின்றதா இல்லையோ? நான் சொன்னதை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். முயற்சிகள் உன்னுடையதாக இருந்தால் முடிவு இந்த அப்பனுடையது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் சரியான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை சரியாக இப்பொழுது அப்பன் சொல்லி இருக்கின்றார். உன்னுடைய முயற்சியினால் நீ பெறக்கூடிய வெற்றி என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும், வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனை துன்பம் எல்லாம் தாண்டி நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை மேலும் உனக்கு சிறப்பான பலன்களை உன் முன்னால் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பது உனக்கு தெளிவு வந்துவிட்டது. அப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு மற வார்த்தை உன் அப்பன் உன் வாழ்க்கையில் எதை நடக்காமல் போய்விடுமோன் நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்காமல் இந்த அப்பன் வேறு எங்கும் சென்று விடுவேன். நான் என்ன நினைத்ததை எல்லாம் நினைத்து மந்திரம் என் குழந்தையே நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த வாழ்க்கையினை நீ என் மீது கொண்ட அன்பினால் உனக்கு கிடைக்கப் போகின்றது. இப்பொழுது என் மூலமாக உணர்ந்திருக்கின்றாய். அதனால் அப்பன் சொன்ன அடையாளம் இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். தயாராகிவிடு. எதையும் இந்த வாழ்க்கையில் பெரிதாக நினைக்காதே. எந்த விஷயத்திற்கும் இந்த வாழ்க்கை அத்தனையும் தொலைக்காமல் நீ நீயாகவே இருந்துவிட்டால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நீ நினைத்த மந்திரங்கள் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எதற்கும் கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் மயங்காமல் என் பிள்ளை தெளிவாக இருக்கும் பொழுது யாரை நினைத்தும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. யாரும் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். அது போதும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை நன்மைக்கும் உனக்கும் தெளிவான தெரிய வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.